இப்போ நம்ம பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு எண்பத்தி நாலு சென்ட், அதுவும் நம்ம பொள்ளாச்சி to திண்டுக்கல் byepass road பேஸ்லேயே இருக்கக்கூடிய ஒரு அளவான இடம் சேலுக்கு பார்க்குறோம். கரெக்டாக நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து பல்லடம் போகிற அந்த மெயின் ரோட்டில் வரும்போது கரெக்டாக புளியம்பட்டி கிட்ட அந்த பைபாஸ் கனெக்ட் ஆகும். அங்கிருந்து கிழக்கு சைடு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பூமியும் பார்த்தீங்கன்னா நம்ம தார் ரோடு கொஞ்சம் மேலே தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த ஏரியாவில் நிறைய இடங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பைபாஸ் கீழே தான் இருக்கும். இது நல்ல வாஸ்துக்கும் பக்காவாக தார் ரோடு கொஞ்சம் மேலே அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான ஏரியா. மெயினான விஷயம் இந்த பைபாஸ் ரோட் பேஸில் இப்போ வந்து இடம் வந்து நல்ல மார்க்கெட் ரேட் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி இடத்துல ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, இல்லை நம்ம பெரிய ஏதாவது ஹோட்டல் கட்டுறோம், இல்லை வேறு ஏதாவது மல்டி பர்பஸ்க்கு நல்ல ஒரு அருமையான இடம். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஆச்சிப்பட்டி வரைக்குமே ரோடு வந்து முடிய போகுது. ரோடு ஃபுல் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஃபுல் போக்குவரத்து அதிகமாயிரும். அப்போ வந்து நீங்கள் வந்து கடைகள், பேக்கரிஸ் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நல்ல ஒரு இடம். இல்லை இப்போ நம்ம கடைகள் கட்டாட்டியும் நம்ம ஃப்யூச்சருக்கு வந்து ஏதாச்சும் ஹோட்டல் பிளான் பண்ணுறீங்க, அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இப்போவே வாங்கி வச்சிடலாம்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல ரெக்டாங்கிள் ஷேப்பில் நல்ல மட்டமான சமமான பூமியை அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீட்டாக ஃபென்சிங் பண்ணி நீட்டாக கேட்டும் போட்டிருக்காங்க. நல்ல மெயின் ரோட் பேஸ்லேயும் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் புளியம்பட்டியே வந்துடும். நமக்கு ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ராஸ்கா வளையம் இருக்குது. நல்லா மெயினான ஏரியா, மெயினான இடத்துல நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டின் விலை நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இவங்க கேட்குறாங்க. இடத்த நேரில் பாருங்க. இடம் ஏரியா நம்ம பட்ஜெட்டுக்கும் செட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இவங்க சொல்கிற ரேட்டுலேருந்து முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து பேசி கொடுக்கலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.